ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார சட்னி எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் எனி டைம் இருந்துகிட்டே இருக்கும். எல்லா தோசைக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து கோதுமை தோசை கேட்டாங்க என் ஹஸ்பண்டு, அவங்களுக்கு தான் நான் வந்து செஞ்சேன். இந்த கார சட்னி சேர்த்து சாப்பிட்டாங்கன்னா அவங்க மூணு நாலு கூட சாப்பிடுவாங்க. இன்றைக்கி என்னன்னு தெரியல, எங்கள் பசங்களும் வந்து கோதுமை தோசை வேணும்னு கேட்டுட்டாங்க. மறுபடியும் அவங்களுக்கு மாவு கரைச்சிட்டு தோசை ஊற்றிட்டு மேலே ஜீனி போட்டு கேட்பாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் திருப்பி போட்டு கொடுத்துருவேன். எந்த ஒரு சைடிஷ்ஷும் வந்து கேட்க மாட்டாங்க. இன்றைக்கி சவுச்சோ குழம்பு வச்சு பாவக்காய் வந்து ஃப்ரை பண்ணேன். பாவக்காய் தான் நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டேன். கடாய் அடுப்பில் போட்டு எண்ணெய் ஊற்றிட்டு பெருஞ்சீரகம், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, அது கூட கட் பண்ணி வச்ச பாவக்காய், கல் உப்பு, பூண்டு ஒரு நாலு பல்லு தட்டி போட்டுக்குங்க. நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் வந்து குழம்பு தூள் போட்டு நல்லா பரட்டிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா வேக வைங்க. இறக்கும்போது லைட்டாக கொஞ்சம் பெருஞ்சீரகத்தூள் போடுங்க. அதுக்கப்புறம் டேஸ்ட்டு பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தண்ணிலாம் வந்து சுண்டி வந்துடும். நல்லா அந்த பொரிச்ச குழம்புக்கும் அந்த பாகக்காய்க்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாய்.